ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் நிறுத்தி மெதுவாக பேச ஆரம்பிக்கிறது. ரிஷபராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு தொடங்கி இருக்குதுங்க. இது இன்னொரு வருடம்ங்க. தொடங்கிய செய்தி மட்டுமல்லங்க, இது உங்கள் வாழ்க்கையில நீங்க இதுவரை நம்பி வந்த பல எண்ணங்களை மௌனமா கேள்வி கேட்கிற தொடக்கமுங்க. முதல்ல பெரிய உண்மை சொல்லுதுங்க. அவர்கள் சொன்னது நடக்காதுங்க. நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டுமுங்க. இது கடுமையான வார்த்தையாக தோன்றலாமுங்க. ஆனா இது தண்டனை இல்லைங்க, இது உங்களோட பொறுப்புங்க. ரிஷபராசிக்காரர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் எதிர்காலத்தை எழுதி கொடுத்து விடாதுங்க. அது முன்கூட்டியே சொல்லியும் விடாதுங்க. பிரபஞ்சம் கணிப்பு தராதுங்க, பிரபஞ்சம் பிரதிபலிப்பு தருமுங்க. நீங்க எப்படி சிந்திக்கிறீர்களோ அது உங்களிடம் திருப்பி காட்டுமுங்க. நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்களோ அதே மாதிரி சூழ்நிலைகளை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு முன்வைக்குமுங்க. நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் வைத்த நம்பிக்கைகள், நீங்கள் சகித்த மௌனங்கள், நீங்கள் தவிர்த்த உரையாடல்கள், இதையெல்லாம் சேர்த்துதான் உங்கள் நாளைய வாழ்க்கை உருவாகுதுங்க. ரிஷபராசிக்காரர்களே, இப்போது ஒரு கடினமான கேள்வி. ஹிவேரி, உங்கள் வாழ்க்கையில எத்தனை பேரிடம் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறீர்கள்? உங்களோட பண சிக்கல், உங்கள் குடும்ப சுமை, உங்கள் பயங்கள், உங்கள் திட்டங்கள், உங்கள் எதிர்கால கனவுகள், நம்ம ஆள் என்று நினைத்து எத்தனை பேரிடம் பகிர்ந்தீர்கள்? அந்த நேரத்துல அவர்கள் கேட்டார்கள், தலையாட்டினார்கள், நான் இருக்கேன் என்று சொன்னார்கள். ஆனால் காலம் மாறிய போது அவர்கள் எங்கே இருந்தார்கள்? ரிஷபராசிக்காரர்களை, நீங்கள் ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவீர்கள். பாதி நம்பிக்கை உங்களுக்கு பிடிக்காது. சந்தேகம் வைத்து உறவாடும் பழக்கம் உங்களிடம் இல்லைங்க. அதனாலதான் உங்கள் நம்பிக்கை உடையும் போது அது லேசான காயமாக இருக்காதுங்க, அது ஆழமான உடைப்பா இருக்குமுங்க. நீங்க யாரையும் ஏமாற்றவில்லைங்க. ஆனா பலமுறை நீங்க ஏமாறி இருக்கிறீர்கள். சிலர் உங்கள் பொறுமையை பலவீனமா நினைத்தார்கள்ங்க. சிலர் உங்கள் மௌனத்தை ஒப்புதல்னு நினைத்தார்கள்ங்க. சிலர் உங்கள் நிலைத்த தன்மையை பயன்படுத்தி கொண்டார்கள்ங்க. அந்த நேரத்துல நீங்கள் சண்டை போடலைங்க, குரலை உயர்த்தவில்லைங்க, அமைதியா இருந்தீர்கள். ஆனா அந்த அமைதி உங்கள் மனதுக்குள்ளே எத்தனை கேள்விகளை உருவாக்கியது தெரியுமா? நான் இவ்வளவு பொறுமையா இருந்தது தவறா? நான் எல்லாம் தாங்கியதால் தான் என்னை இப்படி நடத்தினார்களா? நான் பேசாமல் இருந்துதான் என் தோல்வியா? இந்த கேள்விகள் ஒரு நாள் வராது, பல இரவுகள்ல மெதுவாக உங்களை சுற்றி வந்திருக்குமுங்க. இங்கேதான் பிரபஞ்சத்தோட அடுத்த உண்மை இருக்குதுங்க. பிரபஞ்சம் கிரகங்கள இல்லைங்க, பிரச்சனை நேரத்துல இல்லைங்க, பிரச்சனை அந்த மாதிரி நல்ல தொடக்கம், நிலைத்த உழைப்பு, பொறுமை, பொறுப்பு, அதற்கு பிறகு எதிர்பாராத சுமை, மன அழுத்தம், உறவு தளர்வு, பணச்சிக்கல், மீண்டும் எல்லாம் புதுசா தொடங்கணுங்கிற நிலை இருந்திருக்குமுங்க. இந்த சூழ்ச்சி உங்க வாழ்க்கையில எத்தனை வருடங்களா நடக்குதுங்க? 2026ஆம் ஆண்டு இந்த சுழற்சியை கேள்வி கேட்கிற வருடமுங்க. பிரபஞ்சம் உங்களோட ஒரே ஒரு விஷயத்தை தாங்க கேக்குது. இன்னும் எல்லாம் சகிக்கும் மனிதனாகவே இருக்க போகிறியா, இல்ல உன்னை நீ பாதுகாக்கும் மனிதனா மாறப்போகிறாயா அப்படிங்கிற கேள்விதாங்க. இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள் இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை இல்லைங்க. ரிஷபராசிக்காரர்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு வலி இருக்கிறதுங்கிறத பிரபஞ்சம் அறிந்திருக்குதுங்க. இதுதான் தொடக்கமுங்க. ஜோதிடத்தை உடைக்கும் தொடக்கமுங்க. உங்க வாழ்க்கைய புதிய கோணத்துல பார்க்க வைக்கும் தொடக்கமுங்க. ஏனெனில் 2026 ரிஷபராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் பழைய மாதிரியில் பேசவில்லைங்க. உங்கள் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். நீங்கள் அவசரப்படலைங்க. எதையும் மெதுவாக பொறுமையாக கட்டி எடுத்தவர்கள் நீங்கள்ங்க. உழைப்பு, பொறுப்பு, நிலைத்த தன்மை இந்த மூன்றையும் வாழ்க்கையோட அடிப்படையா வைத்தவர்கள் நீங்கள்ங்க. நீங்க வார்த்தையை வீணாக சொல்லவில்லைங்க, சொன்னதை செய்து காட்டினீர்கள். நம்பிக்கை வைத்தால் நீண்ட காலம் வைத்தீர்கள். உறவுகளை எளிதில உடைக்காதவர்கள்ங்க. நீங்கள் குடும்பம், வேலை, பொறுப்பு எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சுமந்தவர்கள்ங்க. ஆனா அதற்கு பதிலா உங்களுக்கு என்ன கிடைத்தது? உங்கள் பொறுமையை பலர் பலவீனமா நினைத்தார்கள்ங்க. உங்கள் அமைதியை புரியாதத்தனமாக எடுத்துக்கொண்டார்கள்ங்க. நீங்கள் தாங்கி கொண்டதை இவனுக்கு பிரச்சனை இல்லைன்னு தவறா மதிப்பிட்டாங்க. பல நேரங்கள்ல நீங்க பேசாமல் சகித்த நேரங்கள்ல யாரும் கூட அதை கவனிக்கவில்லைங்க. நீங்க எல்லாம் சரின்னு வெளியில காட்டிய நேரங்கள் உள்ளுக்குள்ள எவ்வளவு சுமை இருந்தது என்பதை யாரும் புரிந்து கொள்ளவில்லைங்க. சிலர் உங்க உழைப்பின் பலனை இயல்பா எடுத்துக்கொண்டார்கள்ங்க. சிலர் உங்கள் நேர்மையை பயன்படுத்தி கொண்டார்கள்ங்க. சிலர் உங்கள் மௌனத்தை உங்களுக்கே எதிராக மாற்றினார்கள்ங்க. இதெல்லாம் ஏன் நடந்தது என்று நீங்க பலமுறை யோசிச்சிருப்பீங்க. நான் இவ்வளவு பொறுமையா இருந்தது தவறா? நான் அமைதியா இருந்தனாலதான் இப்படி நடந்ததா? நான் எல்லாம் தாங்கி கொண்டதுதான் என் குற்றமா என்று உங்க மனசுக்குள்ள கேள்விகள் எழுந்திருக்குமுங்க. ரிஷபராசிக்காரர்களே, இதில் எந்த தவறும் இல்லைங்க. நீங்க தவறானவர்களும் இல்லைங்க. நீங்கள் நிலைத்த தன்மையுடன் வாழ்ந்தவர்கள்ங்க. பிரபஞ்சம் இப்பொழுது ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லுதுங்க. அதிகமா தாங்குறவன் ஒரு கட்டத்துல சோர்வடைகிறாங்க. அதிகமா பொறுமை காட்டுறவன் ஒரு கட்டத்துல உள்ளுக்குள்ள உடைகிறாங்க. 2026ஆம் ஆண்டு இந்த உண்மையை உங்களுக்கு புரிய வைக்கிற வருடமுங்க. இது இழப்புக்கான வருடம் அல்லங்க, இது விழிப்புணர்வுக்கான வருடமுங்க. இந்த வருடம் உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் அமைதியா நடக்குமுங்க. சத்தம் இல்ல, விளம்பரம் இல்லைங்க. ஆனா உங்களுக்குள்ள ஒரு தெளிவு உருவாக ஆரம்பிக்குமுங்க. முன்பு போல் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. உங்க எல்லைகளை மெதுவாக வரைய ஆரம்பிப்பீங்க. உங்கள் அமைதியை மற்றவர்களுக்காக தியாகம் செய்ய மாட்டீர்கள். இது கடினமானவராக மாறுவதில்லை, இது சுயமரியாதை உணர்வதுங்க. இந்த உலகத்துல எல்லோரும் உங்கள் பொறுமைக்கு தகுதியானவர் அல்லங்க. எல்லோரும் உங்கள் நேர்மைக்கு மதிப்பளிப்பவர்களும் அல்லங்க.
உங்கள் அமைதி உங்கள் பொறுப்பு மட்டுமல்லங்க, உங்கள் உரிமைங்க. பல நேரங்கள்ல உங்க வாழ்க்கை மெதுவாக முன்னேறி இருக்கலாமுங்க. அதே மெதுவான நடை உங்களுக்கு சில சமயம் சுமையாகவும் தோன்றி இருக்கலாமுங்க. எல்லோருக்கும் முன்னேற்றம் இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தாமதம்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அப்பொழுது நேரத்தையும் விதியையும் உங்களோட அதிர்ஷ்டத்தையும் குற்றம் சொல்லியிருப்பீங்க. ஆனா உண்மை வேறுங்க. பிரபஞ்சம் உங்களை தாமதப்படுத்தவில்லைங்க, உங்களை தயார்படுத்தி கொண்டிருந்ததுங்க. நிலைத்த மனிதர்களை பிரபஞ்சம் அவசரப்படுத்தாதுங்க. அவர்கள் விழுந்தால் எழுவது கடினம் என்பதால முன்னே செல்லும் முன் அடித்தளத்தை வலுவா அமைக்குமுங்க. 2026ஆம் ஆண்டு பிரபஞ்சம் உங்களிடம் கேட்கும் ஒரே கேள்விதாங்க, நீ இன்னும் எல்லாம் தாங்கும் மனிதனா, இல்ல உன்னை நீ பாதுகாக்கும் மனிதனா? இந்த வருடம் சில உறவுகள் தானாகவே தொடருமுங்க, சில தொடர்புகள் குறையுமுங்க, சில பழக்கங்கள் உங்களிடமிருந்து விலகுமுங்க. இதை கண்டு வருத்தப்பட வேண்டாமுங்க, பயப்பட வேண்டாமுங்க. இது இழப்பு அல்லங்க, இது சீரமைப்புங்க. உங்கள் வாழ்க்கையில இருக்க வேண்டியவை மட்டுமே இனிமேல் நிலைத்திருக்குமுங்க. உங்களை சோர்வடைய செய்தவை மெதுவாக நீங்குமுங்க. இந்த வருடத்தோட மிகப்பெரிய பாடம் இதுதாங்க. எல்லாவற்றையும் தாங்குவது வலிமை அல்லங்க, தேவையில்லாததை விட்டு விடுவதுதான் வலிமைங்க. அமைதி என்றால் அமைதியாக இருப்பது மட்டுமல்லங்க, உள்ளுக்குள் தெளிவாக இருப்பது உண்மையான வலிமைங்க. சத்தத்துல இல்லைங்க, பொறுமையில உள்ளதுங்க. ஆனா அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கணுமுங்க. பல இரவுகள்ல நீங்கள் அமைதியா படுத்திருந்தாலும் மனம் தூங்காமல் இருந்திருக்கலாமுங்க. எதிர்காலம் பற்றி உள்ளுக்குள் கவலை கொண்டிருக்கலாமுங்க. பிரபஞ்சம் இப்போது சொல்கிறது, நீங்கள் மறக்கப்படவில்லைங்க, நீங்கள் தள்ளப்படவில்லைங்க. இப்போதுதான் உங்க நேரம் மெதுவா அணுக ஆரம்பித்திருக்குதுங்க. இன்னும் நிறைய உண்மைகள் முன்னால் காத்திருக்கின்றங்க. அவை சத்தமா இருக்காதுங்க, ஆனா ஆழமா இருக்குமுங்க. ஏனெனில் 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் அவசரமாக பேசவில்லைங்க, நிதானமாக ஆனால் தெளிவாக பேசுதுங்க. போராட்ட வருடங்கள் பிரபஞ்சம் சோதனை செய்யும் காலமுங்க. இந்த பகுதி இனிமையாக பேசுவதற்கானது அல்லங்க, இது உங்களை பயமுறுத்துவதற்காகவும் இல்லைங்க. இது நீங்கள் இதுவரை அனுபவித்த ஆனால் யாரிடமும் முழுமையாக சொல்லாத அந்த உள்ளுக்குள்ளான போராட்டங்களை பேர் சவச்சு அழைக்கும் பகுதிங்க. உங்கள் வாழ்க்கையை நினைச்சு பார்த்தால் ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கே புரியுமுங்க. எல்லாம் சரியாக போகிறதோ என்று நீங்கள் மனதுக்குள்ள நிம்மதி அடைகிற நேரத்துலதான் திடீர்னு ஒரு அடி விழுந்திருக்குமுங்க. அது பெரிய சத்தத்தோடு வந்திருக்காதுங்க, மெதுவா ஆனா ஆழமா வந்திருக்குமுங்க. வேலை சீராக போய் கொண்டிருக்குமுங்க. பணம் மெதுவாக சேர்ந்து கொண்டிருக்குமுங்க. குடும்பத்துல சண்டைகள் குறைந்து அமைதி திரும்புமுங்க. அப்பொழுதுதான் ஒரு எதிர்பாராத செலவு, ஒரு அழுத்தம், ஒரு பொறுப்பு, ஒரு மனிதரோட மாற்றம், அந்த ஒரு விஷயம் போதுமுங்க. மீண்டும் உங்கள் மனதுல சுமையேற அந்த நேரத்துல நீங்க யாரிடமும் ஓட மாட்டீர்கள், உதவி கேட்க மாட்டீர்கள். உள்ளுக்குள் சொல்லிக் கொள்ளுவீர்கள், நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு, இது என் பொறுப்பு, யாரையும் கவலைப்படுத்த வேண்டாம். அதே நேரத்துல நீங்க ஒருவரையாவது நம்பி மனதை திறந்து பேச முயற்சி செய்தா அங்கேயும் ஏமாற்றம் தாங்க உங்களுக்கு மிஞ்சிருக்கும். நம்பிய மனிதர்கள் அந்த நேரத்துல கிடைக்க மாட்டாங்க. பேசி கொண்டிருந்தவர்கள் மெதுவாக மௌனமாகிடுவாங்கங்க. நாள்தோறும் தொடர்பில் இருந்தவர்கள் பிஸி என்ற ஒரு வார்த்தைக்குள்ள மறைந்து விடுவார்கள். அந்த மௌனம் தான் உங்களை அதிகமா காயப்படுத்துமுங்க.
கோபம் வராது, சத்தமா சண்டை போட மனம் வராது. ஆனா மனசுக்குள்ள ஒரு கனமான கேள்வி எழுமுங்க. நான் இவ்வளவு நாள் தாங்கினேனே, நான் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தேனே, அதற்கு தான் இப்படிதானா? ரிஷபராசிக்காரர்களே, இந்த சோதனை உங்களுக்கு ஏன் வருகிறது? இதற்கு காரணம் என்ன? நீங்கள் நினைப்பது போல இது அகந்தை காரணமாக அல்லங்க. உங்களிடம் அகந்தை இல்லைங்க. உங்களிடம் இருப்பது ஆழமான நம்பிக்கைங்க. நான் மெதுவா இருந்தாலும் நிலைத்திருப்பேன், நான் சத்தம் போடாவிட்டாலும் சுமையை சுமப்பேன், நான் சொன்னதை கைவிட மாட்டேன். இது உங்களுக்குள் இருக்கும் உறுதியான மனநிலைங்க. ஆனா பிரபஞ்சம் அதை வேறு கோணத்துல பாக்குதுங்க. பிரபஞ்சம் உங்களை நோக்கி மௌனமா சொல்லுதுங்க, நீ எல்லாவற்றையும் தாங்குவேன் என்றாயே, நீ எல்லாவற்றையும் தனியா சமாளிப்பேன் என்றாயே, சரி இப்ப பார், அதனாலதான் உதவி வராத சூழ்நிலை உருவாகி இருக்குதுங்க. ஆதரவில்லாத நேரம் வருதுங்க. நீங்க தனியா நிற்க வேண்டிய தருணம் வந்திருக்குதுங்க. இது தண்டனை அல்லங்க, இது ஒரு சோதனைங்க. நீங்க எவ்வளவு நாள் உங்களை மறந்து மற்றவர்களுக்காக வாழப்போகிறீர்கள்? இது பார்க்கும் சோதனைங்க. இந்த போராட்ட காலத்துல உங்களுடைய உணர்ச்சிகள் வெளியில வராதுங்க. ஆனா இரவு நேரங்கள்ல அவை அனைத்தும் ஒரே நேரத்துல மேலே வருமுங்க. உடல் படுக்கையில இருக்குமுங்க, மனம் மட்டும் தூங்காமல் சுற்றி கொண்டிருக்குமுங்க. பழைய நினைவுகள், பழைய உரையாடல்கள், பழைய முடிவுகள். என் வாழ்க்கையில ஏன் இப்படிதான் நடக்குது? நான் என்ன தவறு செய்தேன்? நான் யாரையும் ஏமாற்றலையே, அப்ப ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சுமை? இந்த கேள்விகள் ஒரு இரவுக்கு இல்லைங்க, பல இரவுகள் தொடருமுங்க. ஒவ்வொரு இரவும் அதே சிந்தனை, அதே வழி. நீங்க பதில் தேடுவீர்கள். ஜோதிடத்துல நேரத்தில் மனிதர்கள் உங்களிடமே, ஆனால் எங்கும் பதில் கிடைக்காதுங்க. அந்த மௌனமே இந்த பகுதியோட மிக முக்கியமான அம்சமுங்க. பிரபஞ்சம் அந்த நேரத்துல பேசாதுங்க, விளக்கம் தராதுங்க, காரணம் சொல்லாதுங்க. உங்களை அந்த கேள்விகளோடு தனியாக விட்டுவிடுங்க. ஏனென்றால் அந்த பதிலை வெளியில இருந்து சொல்ல முடியாதுங்க. அந்த பதில் உங்களுக்குள்ளதான் உருவாக வேண்டும்ங்க. இந்த போராட்ட வருடங்கள் உங்களை உடைப்பதற்காக இல்லைங்க, உங்களை மெதுவா உணர வைப்பதற்காக, எல்லாவற்றையும் தாங்குவதற்காக தான் வருதுங்க. உங்க இயல்பு. ஆனா எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டே வாழ வேண்டிய கட்டாயம் இல்லைங்க. அதை நீ உணர வைப்பதற்கான இந்த காலகட்டம் முடியும் போது நீங்கள் பழைய மனிதராக இருக்க மாட்டீர்கள்ங்க. வெளியில பெரிய மாற்றம் தெரியாதுங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்க உங்களை புதிய கண்களால பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அதுதான் இந்த சோதனையோட நோக்கமுங்க. உங்களை தோற்கடிக்க அல்ல, உங்களை தெளிவாக்க இது வந்திருக்குதுங்க. இந்த காலத்துல உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த செய்கிறதுங்க, உங்களை தனியாக நிறுத்தி உங்களை நீங்களே மறுபடியும் சந்திக்க வைக்குதுங்க. இதுதான் ரிஷபராசிக்காரங்களோட போராட்ட வருடங்களோட உண்மைங்க. 2026ல பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி என்னன்னா, இந்த பகுதி தான் இந்த முழு பயணத்தோட மையம்ங்க. இதுவரைக்கும் நான் உங்கள் கடந்த காலத்தை பார்த்தோம்ங்க. உங்கள் பொறுமை, உங்கள் சுமை, உங்கள் போராட்டம் எல்லாவற்றையும் பேசணுமுங்க.
இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவது நீங்கள் என்ன பெறப்போகிறீர்கள் என்பதை குறித்து அல்லங்க, நீங்கள் இனிமேல் யாராக போகிறீர்கள் என்பதை குறித்துங்க. முதலாவது ஒரு விஷயத்தை மிக தெளிவா புரிந்து கொள்ள வேணுங்க. 2026 என்பது பணம் குவியும் வருடம் அல்லங்க. எல்லாரும் சொல்வது போல திடீரென செல்வம் சேரும் வருடமும் அல்லங்க. இது திருமணம் உறுதி செய்யும் வருடமும் இல்லைங்க. அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் வருடமும் இல்லைங்க. இந்த எல்லாம் வெளிப்புற விஷயங்களுங்க. பிரபஞ்சம் 2026ல ரிஷபராசிக்காரர்களுக்காக தேர்ந்தெடுத்தது வெளிப்புற மாற்றம் அல்லங்க. 2026 என்பது அடையாள மாற்றம் செய்யும் வருடமுங்க. இதுவரை நீங்கள் உங்களை நான் பொறுமையானவன், நான் எல்லாம் தாங்கிக் கொள்வேன், நான் அமைதியாக இருப்பேன் என்று ஒரு அடையாளத்தோட வாழ்ந்திருப்பீங்க. அந்த அடையாளமே உங்களை பல நேரங்கள்ல சோர்வடைய செஞ்சிருக்குமுங்க. பிரபஞ்சம் இப்போது அந்த அடையாளத்தை மெதுவா கேள்வி கேக்குதுங்க. அது உரைப்பாக இருக்காதுங்க, அது சண்டையாக இருக்காதுங்க, அது ஒரு அமைதியான மாற்றமாக இருக்குமுங்க. 2026 நீங்க மெதுவா உணர ஆரம்பிப்பீர்கள், எல்லாவற்றையும் தாங்குவதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லைன்னு. உங்கள் அமைதியை எப்போதும் தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்ற இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்காக சில விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றனங்க. இவை கட்டளைகள் அல்லங்க, இவை பாதுகாப்பு விதிகளுங்க. முதல் விதி பார்த்தீங்கன்னா, எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொல்லாதீர்கள். இதுவரை நீங்கள் மனதில் இருப்பதை அமைதியாக சொல்லிக்கொண்டே இருந்தவர்கள் யாராவது கேட்டால் உங்கள் வாழ்க்கையை விளக்கி விடுவீர்கள். ஆனால் 2026இல் பிரபஞ்சம் சொல்வது வேறு. உங்கள் வாழ்க்கை எல்லோருக்கும் புரிய வேண்டிய அவசியம் இல்லைங்க. சிலர் புரிந்து கொள்ள வரமாட்டார்கள், அவர்கள் மதிப்பீடு செய்ய வருவார்கள். ரெண்டாவது விதி பார்த்தீங்கன்னா, பதில் குறைவுங்க, கவனிப்பு அதிகமுங்க. முன்பு போல யாராவது தவறாக பேசினால் உடனே விளக்கம் சொல்ல வேண்டியதில்லைங்க. யாராவது உங்களை குறைத்து பேசினால் உடனே திருத்த முயற்சி செய்ய வேண்டியதில்லைங்க. அமைதியாக கவனியுங்கள். யார் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை அவர்களின் வார்த்தைகளால் அல்ல, அவர்களோட செயல்களால புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது விதி பார்த்தீங்கன்னா, உதவி செய்தாலும் அளவோடு இருங்க. இது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக கடினமான விதிங்க. ஏனென்றால் நீங்கள் உதவி செய்யாமல் இருக்க முடியாதவர்கள். ஆனால் 2026 பிரபஞ்சம் தெளிவா உங்களுக்கு சொல்றது என்னன்னா, மனம், பணம், நேரம் காலியாகும் அளவுக்கு உதவி செய்யாதீர்கள். உதவி நல்லதுங்க, ஆனா உங்களை இழந்து செய்யும் உதவி மீண்டும் பழைய சூழ்ச்சிக்குள்ள உங்களை இழுத்து செல்லுமுங்க. நான்காவது விதி பார்த்தீங்கன்னா, கோபத்தோட எல்லைங்க, தெளிவுங்க. ரிஷபராசிக்காரர்கள் உடனே கோபப்பட மாட்டார்கள். ஆனால் கோபம் வந்தால் அது உள்ளுக்குள் சேர்ந்து நீண்ட நாட்கள் சுமையாக இருக்குமுங்க. 2026ல பிரபஞ்சம் சொல்வது அந்த கோபத்தை அடக்க வேண்டாம்ங்க, அதை புரிந்து கொள்ளுங்கள். அதன் பின்னால் இருக்கும் வழியை உணர ஆரம்பிங்க. அந்த தெளிவோடு முடிவெடுங்க. ஐந்தாவது விதி பார்த்தீங்கன்னா, வேகம் குறை, ஆழம் அதிகரிக்க. உங்கள் வாழ்க்கை இதுவரை மெதுவாகத்தான் நகர்ந்திருக்குதுங்க. ஆனா அந்த மெதுவான நடை பல நேரங்களை உங்களை சோர்வடைய செஞ்சிருக்குதுங்க. இந்த 2026ல அந்த மெதுவான நடை ஒரு புதிய அர்த்தமுங்க. பெரும் அவசரப்படாமல் ஆழமா நிலைத்த முடிவுகள் எடுக்க கற்றுக்கொள்வீர்கள். இந்த எல்லா விதிகளின் மையத்துல ஒரே ஒரு பெரிய உண்மை இருக்குதுங்க. அதுதான் இந்த வருடத்தோட மைய மைய பாசகமுங்க. நீங்கள் மாறினால்தான் உங்க வாழ்க்கை மாறுமுங்க. கிரகங்கள் மாறவில்லை, நேரம் மாறவில்லை. இந்த வார்த்தைகள் கடினமாக தோன்றலாமுங்க. ஏனென்றால் இதுவரை நீங்கள் பல விஷயங்களுக்கு வெளிப்புற காரணங்களை சொல்லி வந்திருக்கலாமுங்க. நேரம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, மற்றவர்கள் சரியில்லைன்னு. 2026ல பிரபஞ்சம் அந்த எல்லா காரணங்களையும் அமைதியா விளக்குதுங்க. உங்களுக்கு அதிகாரத்தை திருப்பி கொடுக்குதுங்க. உன் வாழ்க்கை உன் கையில தான்ங்கிறத சொல்லுதுங்க. இந்த உண்மையை நீங்க ஏற்றுக்கொள்ளும் நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பிக்குமுங்க. அந்த மாற்றம் வெளியில உடனே தெரியாதுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி வருமுங்க. இப்ப நான் என் வாழ்க்கைய நான் நடத்துறேங்கிற ஒரு உணர்வு வருமுங்க. 2026 ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் புதிதாக எதையும் பெற வேண்டிய அவசியம் இல்லைங்க. முதலாவது பழைய உங்களை விடுவிக்க வேண்டுமுங்க. அதுவே இந்த வருடத்தோட மிகப்பெரிய பரிசுங்க. இது அதிர்ஷ்ட வருடம் அல்லங்க, இது அடையாள மாற்ற வருடமுங்க. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் அதற்கு பிறகு வரும் வருடங்கள் உங்கள் வாழ்க்கையை வேறு நிலைக்கு கொண்டு போகுமுங்க. இந்த பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான நேரடியான செய்தி, பிரபஞ்சத்தோட இறுதி செய்தி ரிஷபராசிக்குங்க. இது இந்த பயணத்தோட முடிவு போல தோன்றலாமுங்க. ஆனா உண்மையில இது ஒரு முடிவு அல்லங்க, இது ஒரு தேர்வுங்க. இதுவரை நீங்கள் கேட்ட அனைத்தும் ஒரு கதையாக இருந்தால் இப்போது பிரபஞ்சம் உங்களை நேருக்கு நேர் நிறுத்தி ரெண்டு பாதைகளை காட்டுதுங்க. ஒன்றில் நீங்கள் நடந்து பார்த்தீர்கள், மற்றொன்றில் நீங்கள் இன்னும் முழுமையாக நடக்கவில்லைங்க. நீங்கள் இதை பின்பற்றினால் நீங்கள் ஒரே நாளில் மாறிவிட மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையும் ஒரே நாள்ல புரட்டி போடப்படாதுங்க. ஆனா ஒரு விஷயம் நடக்குமா, உங்களுக்குள்ள கட்டுப்பாடு திரும்ப வருமுங்க. முதலாவதா உங்கள் மீது பிறர் வைத்திருக்கும் அணுகுமுறை மாறுமுங்க. முன்பு போல நீங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிற மனிதரா மட்டுமே பார்க்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் எதற்கும் சரி சொல்கிறீர்கள், எதற்கு மௌனமாக இருக்கிறீர்கள், எதற்கு விலகி நிற்கிறீர்கள் பிறர் கவனிக்க ஆரம்பிப்பார்கள்ங்க. அந்த கவனிப்பிலிருந்து மரியாதை தானாக உருவாகுமுங்க. நீங்கள் கேட்காமல், நீங்கள் விளக்கம் சொல்லாமல், நீங்கள் சண்டை போடாமல் மரியாதை என்பது குரல் உயர்த்தி பெற வேண்டிய விஷயம் அல்லங்க. எல்லைகளை தெளிவாக வைத்தால் அது தானாக வருமுங்க. பணம் பற்றி பேசினால் இது திடீர் செல்வம் தரும் பாதை அல்லங்க. ஆனா மெதுவா உறுதியான பணநிலை உருவாகுமுங்க. முன்பு போல பணம் வந்ததும் போனதும் ஆகாதுங்க. நீங்கள் இனிமேல் உணர்ச்சியின் அடிப்படையில முடிவெடுக்க மாட்டீர்கள். பொறுப்போடு தெளிவோடு முடிவெடுப்பீர்கள். அதனால் பணம் மெதுவாக வந்தாலும் அது நிலைத்திருக்குமுங்க. அந்த நிலைத்த தன்மை தான் நீண்ட கால நிம்மதியை தருமுங்க. உங்க வாழ்க்கையில தவறான மனிதர்கள் மெதுவாக வெளியேறுவார்கள்ங்க. அதற்காக நீங்க யாரையும் வெளியே தள்ள வேண்டியதில்லைங்க. விளக்கம் சொல்ல வேண்டியதில்லைங்க. குற்றம் சாட்ட வேண்டியதில்லைங்க. நீங்கள் மாறியதும் உங்கள் எல்லைகள் தெளிவானதும் உங்களை பயன்படுத்த நினைத்தவர்கள் தாங்களாகவே விலகுவார்கள்ங்க. அந்த விலகல் முன்பு போல வலியாக இருக்காதுங்க. ஏனென்றால் அந்த நேரத்துல நீங்கள் ஏற்கனவே மனதளவுல விலகி இருப்பீர்கள். மிக முக்கியமா உங்கள் மன அமைதி அதிகரிக்குமுங்க. முன்பு போல சில விஷயங்களுக்கு மனம் கலங்காதுங்க. எல்லாவற்றையும் நீங்களே கட்டுப்படுத்த வேண்டுங்கிற அழுத்தம் குறையுமுங்க. அந்த அமைதியிலிருந்து ஒரு புதிய உணர்வு பிறக்குமுங்க.
இப்போ என் வாழ்க்கை என் கையில இருக்கு. இந்த உணர்வு தான் நீங்க பல வருடங்களா தேடிய உண்மையான பாதுகாப்புங்க. அது பணம் அல்லங்க, அது மனிதர்கள் அல்லங்க, அது உங்கள் உள்ளுக்குள்ள உருவாகும் தெளிவுங்க. நீங்க இதை புறக்கணித்தா இந்த பாதையும் புதியது அல்லங்க. இது நீங்கள் ஏற்கனவே பல முறை நடந்த பாதைங்க. மீண்டும் அதே வாழ்க்கை சுழற்சிங்க, மீண்டும் பொறுமை, மீண்டும் தாங்குதல், மீண்டும் மௌனம், அதற்கு பிறகு மீண்டும் அதே சுமை, அதே சோர்வு, அதே தனிமை, அதே மனிதர்களை நம்புவீர்கள். உங்கள் எல்லைகளை சொல்லாமல் இருப்பீர்கள். மீண்டும் பரவாயில்லை என்று உங்களை நீங்களே சமாதானப்படுத்துவீர்கள். அதற்கு பிறகு மீண்டும் அதே கண்ணீர், அதே இரவு சிந்தனைகள், அதே கேள்விகள். எனக்கு மட்டும் ஏன் இப்படித்தான், நான் என்ன தவறு சென்றேன், நான் யாரையும் கெடுக்கலையே. இந்த கேள்வி புதியவை அல்லங்க, நீங்கள் ஏற்கனவே பல முறை கேட்ட கேள்விகள்ங்க. பிரச்சனை என்னவென்றால் இந்த பாதையில பிரபஞ்சம் புதிய பாடம் சொல்லாதுங்க, அதே பாடத்தை மீண்டும் மீண்டும் உங்களிடம் காட்டுமுங்க. ஏனென்றால் நீங்க இன்னும் மாற தயாராக இல்லை அப்படின்னு அது நினைக்குமுங்க. ரிஷபராசிக்காரர்களே, ஒரு விஷயத்த ஆழமா புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லைங்க. நீங்கள் அனுபவித்த எந்த வழியும் தண்டனை அல்லங்க, அது உங்களுக்கான பயிற்சிங்க. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு பாடமுங்க, ஒவ்வொரு தனிமையும் ஒரு பயிற்சிங்க, ஒவ்வொரு மௌனமும் ஒரு கேள்விங்க. பிரபஞ்சம் உங்களை உடைக்க முயற்சிக்கவில்லைங்க, உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்குதுங்க. நீங்கள் மெதுவானவர் என்பதற்காக அல்லங்க, நீங்கள் நிலைத்தவர் என்பதால் தான் பிரபஞ்சம் உங்களை அவ்வளவு நேரம் பயிற்சி செய்ததுங்க. ஏனென்றால் நிலைத்த மனிதர்கள் தயாரான பிறகு நீண்ட காலம் தாங்குவார்கள்ங்க. இப்போது பிரபஞ்சம் கடைசியா ஒரு கேள்வி கேக்குதுங்க. நான் உனக்கு பயிற்சி கொடுத்தேன், இப்போ நீ தேர்ச்சி பெற தயாரா? இந்த தேர்வில் தோல்வி என்று ஒன்று இல்லை, மாறினால் முன்னேற்றமுங்க, மாறவில்லை என்றால் மீண்டும் அதே பாடம்ங்க. தேர்வு உங்களிடம்தாங்க. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டுப்படுத்தவில்லைங்க, அதிகாரத்தை திருப்பு கொடுக்குதுங்க. இதுவே முடிவு அல்லங்க, இதுவே உண்மையான ஆரம்பங்க. ஜோதிடத்தை பொறுத்தவரை இன்னைக்கு யாரை கேட்டாலும் ஒரு விஷயம்தான் சொல்லுவாங்கங்க, அதிர்ஷ்ட வருடம், இந்த வருடம் அதிர்ஷ்டம், அந்த கிரகம் மாறினால் அதிர்ஷ்டம், இந்த காலம் நல்ல காலம். ஆனால் ரிஷபராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை யாரும் நின்று விளக்க மாட்டார்கள். அதிர்ஷ்டம் என்றால் உண்மையில் என்ன? அது எங்கிருந்து வருகிறது? அது எப்படி வேலை செய்கிறது? பலர் நினைப்பது போல அதிர்ஷ்டம் என்பது டைம், செகண்ட்ஸ் எதுவும் செய்யாமல் ஒரு நாள் திடீர் என்று வந்து விழும் விஷயம் அல்லங்க. அது மாயம் அல்லங்க, அது பரிசு அல்லங்க. உண்மையான அதிர்ஷ்டம் என்பது நீங்கள் தினமும் செய்வது, நீங்கள் தினமும் தவிர்ப்பது, நீங்கள் தினமும் தேர்வு செய்வது. இந்த எல்லாவற்றின் கூட்டுத்தொகை தாங்க நம்முடைய முயற்சி, நம்முடைய கடின உழைப்பு, நம்முடைய ஒழுக்கம், நம்முடைய தொடர்ச்சி, நம்முடைய பொறுமை. இந்த எல்லாம் ஒன்றாக சேர்ந்தால்தான் ஒரு நாள் வெளியிலிருந்து பார்க்கும்போது அது அதிர்ஷ்டம் போல தெரியுமுங்க. ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் எப்போதும் உழைப்பை மதித்தவர்கள், வெறும் வார்த்தைகளை நம்பியவர்கள் இல்லை. ஆனால் சில நேரங்களில் நீங்களும் கூட இப்போ நடக்குமா, இந்த வருடம் மாறுமா என்று யோசித்து நேரத்தை வீணாக்கி இருக்கலாமுங்க. அந்த யோசனை தான் அதிகமா சோர்வை தருதுங்க. ஏனென்றால் அதுல செயல் இல்லைங்க, அதுல தயாரிப்பு இல்லைங்க. உண்மை என்னவென்றால் நடக்க வேண்டியது நீங்க தயாரான பிறகே நடக்குமுங்க. அதனாலதான் கண்ணு மூடி எதையும் நம்பாதீர்கள். அதே நேரத்துல எல்லாவற்றையும் நிராகரிக்கவும் வேண்டாமுங்க. உண்மையை மட்டும் பாருங்க, உங்க வாழ்க்கை முறையை பாருங்க. நீங்கள் உங்கள் உடலை எப்படி பார்த்து கொள்கிறீங்க, உங்க மனசை எப்படி கையாளுகிறீர்கள், உங்கள் நாளை எப்படி முடிக்கிறீங்க, உங்கள் நாளை எப்படி தொடங்குகிறீர்கள், இதுலதான் அதிர்ஷ்டத்தோட அடிப்படை இருக்குதுங்க. இன்றைக்கு பலர் எப்போதும் சோர்வாக இருக்கிறார்கள், எப்போதும் மனம் குழப்பமாக இருக்கிறது, எதற்கும் உற்சாகம் வரவில்லைன்னு சொல்கிறார்கள். ஆனால் அந்த சோர்வுக்கு காரணம் வெளியில இல்லைங்க, நம்ம வாழ்க்கை முறையில தாங்க. இரவு நேரங்கள், மொபைல் போன், திரை தொடர்ந்து வரும் தகவல்கள், ஒப்பீடுகள், பயங்கள், இவையெல்லாம் உடலை தூங்க விடாமல் மனதை ஓய்வு எடுக்க விடாமல் செய்யுதுங்க. ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் உண்மையாகவே உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் ஒரு சிறிய பழக்கத்தை மாத்துங்க. இரவு 9 முதல் 10 மணிக்குள்ள மொபைல் போன் பயன்பாட்டை நிறுத்துங்க. அந்த நேரத்தை உங்களுக்காக வச்சுக்கொள்ளுங்க, மனதுக்காக வைத்துக்கொள்ளுங்க. நல்ல தூக்கம் சோம்பேறித்தனம் அல்லங்க, அது ஒரு சிகிச்சைங்க, ஒரு மறுசீரமைப்புங்க. நீங்க எவ்வளவு நல்லா தூங்குறீங்களோ அவ்வளவு நன்றாக உங்கள் சிந்தனை தெளிவாகுமுங்க, உங்கள் முடிவுகள் உறுதியாகுமுங்க, உங்கள் மனம் அமைதியாகுமுங்க. அதற்கு பிறகு காலை நேரம் சீக்கிரம் எழுவது ஒரு பழக்கம் மட்டுமல்லங்க, அது ஒரு சக்திங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரம் காலையில எழுகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்க வாழ்க்கையில ஒழுக்கம் உருவாகுமுங்க. காலை நேரம் உலகம் இன்னும் அமைதியா இருக்கிற நேரமுங்க. அந்த அமைதி ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலமுங்க. அந்த நேரத்துல சிறிது நேரம் பிரார்த்தனை செய்யுங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் சரிங்க. பிரார்த்தனை என்பது வாழ்க்கையை நினைத்து ஒரு நிமிடம் நன்றி சொல்றதுங்க. நன்றி உணர்வு வந்தா மனதுல குறை குறையுமுங்க. குறை குறைந்தால் பயம் குறையுமுங்க. உணவிலும் கவனம் தேவைங்க. ஆரோக்கியமான உணவு உடலுக்காக மட்டுமல்ல மனதுக்காகவுமுங்க. எது சாப்பிடுகிறோமோ நம்ம சிந்தனையா மாறுதுங்க. அதிகமா சோர்வூட்டும் உணவு மனதையும் சோர்வடைய செய்யுமுங்க. எளிமையான சத்தான உணவு மனதையும் தெளிவாக்குமுங்க. இவையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் போல தோன்றலாமுங்க. ஆனா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள்ங்க. சின்ன விஷயங்கள்ல இருந்துதான் ஆரம்பிக்குதுங்க. நீங்க இப்படி உங்க வாழ்க்கைய ஒழுங்கா அமைத்து கொண்டா பிரபஞ்சம் தானாகவே உங்களுக்கு ஏற்ற வாய்ப்புகளை உங்க பாதையில கொண்டு வருமுங்க. அது மாயம் அல்லங்க, அது அதிர்ஷ்டம் அல்லங்க, அது இயற்கையோட விதிங்க. ஒழுங்கான வாழ்க்கைங்க ஒழுங்கான வாய்ப்புகளை ஈர்க்குமுங்க. 2026ஆம் ஆண்டு முடிவுல ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குமுங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதிங்க, உங்க சிந்தனை மாறுமுங்க, உங்க பழக்கம் மாறுமுங்க, உங்க வாழ்க்கை மாறுமுங்க. அந்த மாற்றம் தான் உண்மையான அதிர்ஷ்டமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கண்ணை மூடி நம்பாதீர்கள். அதே நேரத்துல காதை மூடி புறக்கணிக்கவும் செய்யாதீர்கள். உண்மையை மட்டும் பாருங்கள், செயலுக்கு இறங்குங்கள். இப்போ நடக்குமா என்று யோசித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். நான் இப்போ என்ன செய்கிறேன் என்று உங்களை நீங்களே கேளுங்கள். அப்போதான் நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குமுங்க.
ரிஷபராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு முடிவுல உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா வருமுங்க. அது மெதுவாக இருக்கலாமுங்க, ஆனா நிலைத்ததா இருக்குமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கேளுங்கள், உங்களை நீங்களே நம்புங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பொறுப்போடு நடத்துங்க. எவ்வளவு நேரமா நீங்க இதை கவனமா கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவு நேரமா உங்க வாழ்க்கையில எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத வலி இருக்கிறது என்பதையும் அது காட்டுதுங்க. வெறும் பொழுதுபோக்குக்காக யாரும் கூட இவ்வளவு நேரம் இதை கேட்டிருக்க மாட்டார்கள். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் சிரித்த முகத்துக்கு பின்னால் எவ்வளவு விஷயங்களை மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியுமுங்க. வெளியில அமைதியாக இருப்பவர்கள் தான் உள்ளுக்குள்ள அதிகமாக போராடுகிறார்கள். நீங்கள் அப்படிப்பட்டவர்கள்ங்க. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒரே ஆசையோடு தான் போராடுகிறார்கள். எனக்காக இல்லை என்றாலும் என் குடும்பத்துக்காகவாவது வாழ்க்கையை மாறணும், நான் பட்ட கஷ்டம் அவர்களுக்கு வரக்கூடாது, இந்த எண்ணம் தான் உங்களை தினமும் எழ வைக்குதுங்க. நீங்கள் சோர்வாக இருந்தாலும், உங்கள் மனம் உடைந்திருந்தாலும் உங்கள் பொறுப்புகளை விட்டு விட்டு நீங்கள் ஓடவில்லைங்க. அமைதியாக தாங்கிக் கொண்டே நடந்து வந்தீர்கள். அந்த தாங்குற மனநிலை தான் பல நேரங்கள்ல உங்களை உள்ளுக்குள்ள உடைத்திருக்கலாமுங்க. ஆனா அதே மனநிலை தான் இன்று நீங்கள் இங்கே இந்த வார்த்தைகளை முழு கவனத்தோடு கேட்கும் நிலைக்கு உங்களை கொண்டு வந்திருக்குதுங்க. இந்த உலகத்துல உழைப்பு ஒருபோதும் வீணாகாதுங்க. பொறுமை ஒருபோதும் மறக்கப்படாதுங்க. மௌனம் கூட ஒரு நாள் பதில் பெறுங்க. 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கைய ஒரே நாள்ல புரட்டி போட போவதில்லைங்க. ஆனா உங்க வாழ்க்கைய மெதுவா சரியான பாதையில நடத்த ஆரம்பிக்குமுங்க. நீங்க இனிமேல் எல்லாவற்றையும் தனியாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அந்த வருடம் உங்களுக்கு புரிய வைக்குமுங்க. எல்லோரையும் திருப்திப்படுத்துங்கிற என்ற பழைய சிந்தனை மெதுவாக விலகுமுங்க. உங்க வாழ்க்கையில யாருக்கு இடம் கொடுக்க வேண்டும், யாரிடம் ஒரு எல்லை வைத்திருக்க வேண்டும் என்பதுல தெளிவு வருமுங்க. அந்த தெளிவு தான் உங்களுக்கு மன அமைதியை தருமுங்க. நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கை என்றால் கண்ணை மூடி எதிர்பார்ப்பது அல்லங்க. நம்பிக்கை என்றால் நாள்தோறும் சிறு சிறு நல்ல பழக்கங்களை தொடர்ந்து செய்வதுங்க. நீங்கள் இன்று உங்கள் உடலை கவனித்துக் கொள்கிறீர்களா? உங்கள் மனதை சற்றாவது ஓய்வு எடுக்க விடுகிறீர்களா? உங்கள் நாளை ஒழுங்காக ஆரம்பிக்க முயற்சி செய்கிறீர்களா? இந்த சின்ன விஷயங்களை பெரிய மாற்றங்களோட அடிப்படை. பிரபஞ்சம் உங்களுக்கு எதிராக இல்லைங்க. அது உங்களை புறக்கணிக்கவும் இல்லைங்க. நீங்க தயாராகிற வர அது காத்திருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு நீங்கள் எவ்வளவு பொறுமையாக உங்களை உருவாக்கி கொள்கிறீர்களோ அவ்வளவு பொறுமையா உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பிரபஞ்சம் கொண்டு வருமுங்க. அது சத்தமாக இருக்காதுங்க. அது மற்றவர்களுக்கு தெரியாதுங்க. ஆனா நீங்க உணர்வீங்க, எனக்குள்ள ஏதோ மாறி இருக்கு, நான் இப்போ வாழ்க்கையை நான் கையாளுறேன் அப்படிங்கிற உணர்வு வருமுங்க. அந்த உணர்வு தான் உண்மையான வெற்றிங்க. அந்த உணர்வு தான் உண்மையான பாதுகாப்புங்க. ரிஷபராசிக்காரர்களே, எல்லாமே நல்லதற்காக தான் நடக்குதுங்க. உங்களுக்கு புரியாத நேரத்திலும் கூட அது நல்லதற்காக தான் நடக்க வேண்டியது. சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குங்க. பிரபஞ்சம் தாமதப்படுத்தலாமுங்க, ஆனா மறக்காதுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.